ஹலோ காய்ஸ், விஷ்ணு பகவானுடைய கடைசி அவதாரமான கல்கி அவதாரம் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த கல்கி அவதாரம் பத்தி நம்ம பேசிக்கிட்டே போலாம். சொல்றதுக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. கல்கி அவதாரம் தான் இதுவரைக்கும் கடவுள் எடுக்காத அவதாரம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இதுக்கப்புறம் தான் கடவுள் கல்கி அவதாரம் எடுக்க போறாரு. கலியுகத்துடைய முடிவுல தர்மம் மறைஞ்சி தீமை வெல்லும் அந்த நேரத்துல விஷ்ணு பகவான் கல்கி அவதாரம் எடுப்பார். வெள்ளை குதிரை மீது சவாரி செய்யற விஷ்ணு பகவானுடைய கையில ஒரு ஒளிரக்கூடிய வாளை ஏந்தி இருப்பாரு. அவரு இந்த உலகத்துல இருக்கிற தீய சக்திகளை அழிச்சு நல்லவர்களை மட்டும் அவரு கூடவே சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவாரு. இதுதான் விஷ்ணுவுடைய கடைசி அவதாரத்துடைய கல்கி அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுது. கடவுள் கல்கி அவதாரம் எடுத்து இந்த உலகத்துல தர்மத்தை நிலைநாட்டுவார். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த உலகம் புதுப்பிக்கப்படும் அப்படின்னு புராண கதைகள் கூறுது. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.